வணக்கம் நண்பர்களே. இந்த பச்சடி அப்படின்ற உணவுப் பொருளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த பச்சடிக்கு பச்சடி அப்படின்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த பச்சடி அப்படின்ற சொல்ல நாமளும் பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி தெலுங்கர்களும் பயன்படுத்துகிறாங்க. நாம் இதை தயிர் பச்சடி, மாங்காய் பச்சடி அப்படின்லாம் சொல்கிறோம். அதே மாதிரி அவங்க அரைச்ச எல்லாத்துக்குமே, வேர்க்கடலையாக இருக்கட்டும், உளுத்தம்பருப்பாக இருக்கட்டும், அரைச்ச எல்லாத்துக்குமே அவங்க பச்சடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பச்சடி அப்படின்ற சொல் வந்து பரவலாக பயன்படுத்துறது வந்து தெலுங்கர்கள் தான். நாம் அதிகமாக பயன்படுத்துகிற சொல் எது அப்படின்னு பார்த்தோம்னா துவையல். துவையல் அப்படின்ற சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் சட்னி அப்படின்ற சொல்லை ரெண்டு பேருமே பயன்படுத்துகிறோம். சட்னி அப்படின்றது வந்து ஹிந்தியிலிருந்து தமிழுக்கும் தெலுங்குக்கும் வந்த சொல் தான் இந்த சட்னி அப்படின்ற சொல். நாம தமிழ் புத்தாண்டு கொண்டாடுற மாதிரி தெலுங்கர்கள் வந்து உகாதி திருநாளை கொண்டாடுறாங்க. நான் திருநாள் அப்படின்ற சொல்ல பயன்படுத்துகிறேன், ஏன்னா பண்டிகை அப்படின்றது வந்து தமிழ் கிடையாது, அதனால திருநாளை பயன்படுத்துகிறேன். உகாதி திருநாள் அன்னைக்கு முக்கியமான உணவுப் பொருளா இந்த பச்சடி அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த உகாதி அப்படின்ற சொல் கூட தெலுங்கு சொல் கிடையாது, சமஸ்கிருத சொல்லான யுகாதி, யுகம் கூட்டல் ஆதி, யுகாதி, அதுதான் பேச்சு வழக்குல தெலுங்கர்கள் உகாதி அப்படின்னு சொல்றாங்க. கன்னடர்கள் இப்போவும் கூட அதை யுகாதி அப்படின்னு தான் சொல்றாங்க. தெலுங்கு மக்கள் பேச்சு வழக்குல எளிமையா இருக்கிறதுனால உகாதி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பச்சடிக்கு ஏன் பச்சடி அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். இது ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. பச்சையான காய்கறிகளை அப்படியே போட்டு அரைச்சு, பச்சையான காய்கறிகளை போட்டு அரைச்சு அது கூட புளிய வச்சு செய்யறதுனால தான் இதுக்கு வந்து பச்சடி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இதை வேக வைக்கவோ இல்லை வறுக்கவோ எதையும் செய்ய மாட்டாங்க, சமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பச்சையான காய்கறிகளை வச்சு அப்படியே புளிய வச்சு செஞ்சு கொடுக்கறதுனால தான் இதுக்கு பச்சடி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இப்போ நீங்கள் தயிர் பச்சடியை எடுத்துக்கோங்க. தயிர் இருக்கும், அதில் அப்படியே பச்சை வெங்காயத்தை போட்டு கொடுத்துருவாங்க, அதை தான் தயிர் பச்சடி அப்படின்னு சொல்கிறோம். ரைத்தா அப்படின்ற சொல்ல பயன்படுத்தணும் இல்லையா? இந்த ரைத்தா அப்படின்றது வந்து தமிழ் கிடையாது, சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான் இந்த ரைத்தா அப்படின்ற சொல். தயிர் பச்சடி அப்படின்றது தான் தமிழ் சொல்.